Welcome PTN cinema. இளைய திலகம் பிரபு அவர்களுடன் நடிகை குஷ்பு அவர்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் இணைந்து நடித்திருக்கார்கள் என்றுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இளைய திலகம் பிரபு அவர்களும் நடிகை குஷ்பு அவர்களும் ஒரு காலகட்டத்தில் அதிக திரைப்படங்களில் இணைந்து ஒன்றாக நடித்துள்ளார்கள். அது என்னென்ன திரைப்படங்கள் என்று நாம் வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமான 1988இல் வெளிவந்த தர்மத்தின் தலைவன். இந்த திரைப்படத்தில் பிரபு, ரஜினிகாந்த், குஷ்பு, சுவாசினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் இயக்குனர் SP Muthuramaran அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் முதலில் இருந்து நடித்தார்கள். இரண்டாவதாக 1986இல் வெளிவந்த வெற்றி விழா. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பிரதாப் பொத்தன். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், பிரபு, குஷ்பு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பார்கள். மூன்றாவது திரைப்படமாக 1990இல் வெளிவந்த my dear Marthandam. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பிரதாப் பொத்தன். இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, குஷ்பு மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமாக 1991இல் வெளிவந்த சின்னத்தம்பி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் பிரபு, குஷ்பு போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமான 1992இல் வெளிவந்த நாளைய செய்தி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஜி.பி. விஜய் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் பிரபு, குஷ்பு போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமான 1992இல் வெளிவந்த பாண்டிதுரை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மனோஜ் குமார். இந்த திரைப்படத்தில் குஷ்பு, இளையதிலகம் பிரபு இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமாக கிழக்கு கடற்கரை. இந்த திரைப்படம் 1996ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் பிரபு, குஷ்பு இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமாக உத்தம ராசா. இந்த திரைப்படம் 1993இல் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ராஜகுமார் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்குகிறார். இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, குஷ்பு இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமானது தர்மசீலன். இந்த திரைப்படம் 1993இல் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் செய்யார் ரவி இயக்குனர். இந்த திரைப்படம் நம்ம இளையதிலகம் பிரபு அவர்கள் குஷ்பு இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமான 1993இல் வெளிவந்த மறவன். இந்த திரைப்படத்தை மனோஜ்குமார் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திலும் இளையதிலகம் பிரபு, குஷ்பு இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமான சின்ன வாத்தியார். இந்த திரைப்படம் 1995இல் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் சங்கீத சீனிவாசன். இந்த திரைப்படத்திலும் பிரபு, குஷ்பு இணைந்து நடித்திருப்பார்கள். மொத்தம் 11 திரைப்படங்களில் இளையதிலகம் பிரபு அவர்களும் நடிகை குஷ்புவும் ஒன்றாக இணைந்து நடித்துள்ளார்கள். மொத்தம் 11 திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.